அதற்கு சுருக்க பார்த்தால் என்னவென்றால், ஒரு ஆளுங்கட்சியின் மீது மக்கள், பொதுமக்கள் அதிருப்தியாக இருக்கின்றார்கள். இவ்வளோ பெரிய தலைவர் ஒரு முதலமைச்சர் தொகுதியிலே வந்து படுகொலை செய்யப்படுகின்றார் என்றால் அப்பொழுது யாரெல்லாம் இதில் பின்புலமாக இருந்திருப்பார்கள் என்று பொதுமக்கள் யோசிக்கின்றார்கள். பொதுமக்கள் யோசிக்கும் பொழுது அதே போன்று இது போன்ற ஒரு படுகொலையை நிகழ்த்திய போது அந்த படுகொலை நிகழ்ந்த நிகழ்த்தப்பட்ட தலைவர் பல நன்மைகளை அனைத்து சாதியினருக்கான, அனைத்து மக்களுக்கான, அனைத்து மதத்தினருக்கான ஒரு தலைவராக இருந்து அவர்களுடைய நல்ல விஷயங்கள், அவர்களுடைய எல்லா விஷயங்களிலும் வந்து பங்கு பெற்று அவர்களுக்கு ஒரு உதவியாகவும் அந்த தலைவர் வந்து ஒரு கல்வி என்பதிலே ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பல மாணவர்களை எல்லாம் படிக்க வைத்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு அரசாங்கமாக இல்லாத பொழுது ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் அவர் இந்த மக்களை வந்து ஒரு எழுச்சி உரை செய்து அந்த மக்களுக்கு கல்வி கொடுத்து விட்டால், பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னதைப் போல ஒருவனுக்கு கல்வி கொடுத்து விட்டால் அதை வைத்து அவன் எல்லா செல்வங்களையும் பெற்று விடுவான் என்ற பாபா சாஹேப் அம்பேத்கர் கொள்கையை முழுமையாக பின்பற்றி எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் Armstrong அவர்கள் அவருடைய அந்த கொள்கையையும் அவருடைய அந்த மரணமும் பார்த்தீர்கள் என்றால் அவரை இந்த இதிலிருந்து எலிமினேட் செய்து விட்டால் அவருடைய கொள்கை வெற்றி பெறாது, அதனால் வந்து அவரது எழுச்சியுடன் அரசியல் வளர்ச்சி பெறமாட்டார் என்பதற்காக பல தொல்லைகளை கொடுத்து இந்த படுகொலையை அரசியல் ரீதியாக இந்த படுகொலையை நிகழ்த்தியிருக்கின்றார்கள்.